ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
சென்ற வாரம் ஆதம்பாக்கத்தைச் சேர்ந்த பிரபல நகைக்கடை அதிபரின் மகனை கடத்தி பணம் பறிக்க திட்டமிட்டதாக ரகசிய தகவல் வந்துள்ளது. தனிப்படை போலீசார் ஒரு ரவுடி கும்பலை துப்பாக்கி முனையில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த ஐந்து பேர் கொண்ட அந்த கும்பலிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த கடத்தல் வழக்கின் பின்னணியில் பிரபல ரவுடியும் கூலிப்படை கும்பலின் தலைவனுமான ஹைகோர்ட் மகாராஜா இருந்தது தெரியவந்தது. ரவுடி ஹைகோர்ட் மகாராஜா தூத்துக்குடியைச் சேர்ந்தவன். இவன் மீது கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல் என இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மதுரை எஸ் எஸ் காலனியில் பத்து கோடி கேட்டு பள்ளி மாணவனை கடத்திய வழக்கிலும் தொடர்புடையவன். போலீசார் தீவிரமாக தேடி வந்த சூழலில் திருநெல்வேலி பகுதியில் பதுங்கியிருந்த ரவுடி மகாராஜாவை போலீசார் கைது செய்தனர். தனிப்படை மூலம் சென்னை கொண்டுவரப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் வழக்கு தொடர்பாக கிண்டி பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளனர். மகாராஜா பயன்படுத்திய பைக்கை பறிமுதல் செய்யச் சென்றபோது மறைத்து வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியால் போலீசாரை தாக்கிவிட்டு ரவுடி தப்ப முயன்றுள்ளார். தற்காப்புக்காக ரவுடியை காலில் சுட்டு பிடித்ததாக போலீசார் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. காயத்துக்கு சிகிச்சை அளித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.